Hi everyone, welcome to my YouTube channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Munshi's Recipes. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். இன்றைக்கி என்னோட நாள் இப்படி தான் போச்சுன்னு சொல்லணும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் இன்றைக்கி போன இடம் தான் வந்து எங்களோட உருகிட்ட இருக்கக்கூடிய வாட்டர் ஃபாலுக்கு தான் போனோம். நீங்களும் வாங்க வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். இது எங்கே இருக்குன்னு சொன்னால் அபகஹவலையில் தான் இருக்குது. நீங்களும் யோசிப்பீங்க அபகஹவலை அப்படின்னு சொன்னால் எந்த இடம்னு சொல்லி யோசிப்பீங்க. அபகஹவலைக்கு போகிற தூரம் எவ்வளோ இருக்கும்னு கேட்டால் எங்களோட இடத்துல இருந்து எட்டு அல்லது பத்து கிலோமீட்டர் அளவுக்கு தான் இருக்கும். ஸோ நீங்களும் ஒரு தடவையாவது விசிட் பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே நல்ல பிளேஸ்ன்னு தான் சொல்லணும். நுவரெலிக்கு போனால் எப்படி ஃபீல் ஆகுமோ அதே ஃபீல் தான் இந்த இடத்துல. இது வந்து சொல்லப்போனால் மலை பிரதேசம் தான் சொல்லணும். இங்கே வந்து நிறையவே ரப்பர் தோட்டம் தான் வச்சுருக்காங்க. எனக்கு இந்த ரப்பர் மரங்கள் எல்லாம் பார்க்கும்போது நாங்கள் சின்னத்தில் ஸ்கூல் போகிற டைம்ல எல்லாம் ரோட்டில் விழுந்திருக்கிற ரப்பர் காய்களை பொறுக்கி தலையில் தேய்ச்சி சூடாக்கி ஃப்ரெண்டு கையெல்லாம் வச்சு சூடாகுதான்னு செக் பண்ணி ரொம்பவுமே சேட்டை பண்ணுவோம். அதில் பம்பரம் எல்லாம் செஞ்சு விளையாடுவோம். நீங்களும் ஸ்கூல் போகிற டைமில் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பண்ணியிருக்கீங்களான்ட்டு கமெண்ட்டில் கட்டாயமாக சொல்லுங்கள். நீங்கள் விசிட் பண்ணணுமா இருந்தால் ஈவினிங் டைமில் போங்க, இன்னுமே நல்லாயிருக்கும். நாங்களும் இந்த இடத்த வந்து ஃபேமிலி கூட தான் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு இந்த வியூவை பார்க்குறப்போ ரொம்பவுமே சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் இந்த வியூவை பார்க்குறப்போ ரொம்பவுமே சந்தோஷப்படுவீங்க, ரொம்பவுமே ஆசைப்படுவீங்க. எப்பயாச்சும் ஒரு நாளாவது இந்த வியூவை பார்த்து நாங்கள் ரசித்து என்ஜாய் பண்ணணும்னு சொல்லி. வாங்க வாட்டர் ஃபாலை போயிட்டு பார்த்துட்டு வரலாம். பார்த்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க, நானும் என்ஜாய் பண்ணுறேன். நிறைய பேர் ஃபோட்டோ ஷூட்டுக்காக இந்த இடத்துக்கு தான் வந்து போவாங்க. நானுமே இங்கே வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் ஒன்று எடுத்துக்கொண்டேன். ஓகே, இப்படியே பேசி பேசி வாட்டர் ஃபாலுக்கு போகிறதுக்கான வழியும் வந்துடுச்சு.
இதுதான் எங்களோட அழகிய வாட்டர்ஃபால். இந்த அழகிய வாட்டர்ஃபாலை பார்க்குறதுக்கு நீங்களும் கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கும் ரொம்பவுமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாங்களும் இந்த வாட்டர்ஃபாலில் ரொம்பவுமே சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவுமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை நான் உங்கள் Munshi's Recipes.
Hi viewers, வாங்க எங்களோட சேர்ந்து வீடியோக்களை பார்க்கலாம்.
காப்பாற்ற.
தேவையான.